சென்னை அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை நள்ளிரவில் இடித்து அகற்றிய அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையை அடுத்த போரூர் அருகே உள்ள பரணிப்புத்தூர் ஊராட்சியில் அரசு நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த வீடுகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் ராட்சத எந்திரங்களுடன் வந்து அடுக்குமாடி கட்டடங்களை அதிகாரிகள் இடித்துக் கொண்டிருந்தனர். இதனால் ஏற்பட்ட அதிக சத்தத்தினால் தூக்கத்தை இழந்த அப்பகுதி மக்கள் பணிகளை தடுத்து நிறுத்தி வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆர்டிஓ தாசில்தார்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலை பார்க்கணும் அரசாங்கம் சொல்லியிருக்கா என்ன? நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஒரு பில்டிங் இடிக்கிறதுக்கு வண்டி கிடைச்சதா? அப்ப வண்டி இல்லாம எதுக்கு எவிஷன் ஆர்டர் ஸ்பாட்டுக்கு வரீங்க? பன்னெண்டு மணி ராத்திரி இருக்கிறீங்க. அப்ப காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி இப்போ கிடைச்சா நைட்ல
ஆ? காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நைட்ல எது வந்தாலும்
நீங்க முதல்ல கை தூக்குங்க, கீழே இறங்குங்க.
இந்த பில்டிங் வந்து நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஜனத்துங்களுக்கு எவ்வளோ அவஸ்தை. நாங்கள் அண்ணா தெருவுலேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க, வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, நாங்கள் எங்கன்னா தூங்க முடியுதா, நீங்கள் எதனா சொல்ல மாட்டீங்களா இது மாதிரி. ஆனால் யாருமே கம்ப்ளைண்ட்டு கொடுக்க மாட்றாங்க.
இதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு வீடுகளை இடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களை காவல்துறையினர் சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.